வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை முன்னெச்சரிக்கை. 2025 டிசம்பர் 4 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நினைவூட்டல்: ஏற்கனவே இலங்கையில் வெள்ளம் ஏற்படுவதற்கு முன்பாகவே இலங்கையில் பாதிப்பை ஏற்படுத்திய அந்த டிட்வா புயல் உருவாவதற்கு முன்பாகவே, அது இருவேறு காற்று சுழற்சியாக இருந்த பொழுதே இந்த இரு காற்று சுழற்சிகள் இலங்கைக்கு தெற்கு புறமாக வந்து தென்கிழக்கு புறத்தில் ஒன்றிணைந்து தீவிர நிகழ்வாக இலங்கையில் கடந்து வட இலங்கை நோக்கி இலங்கை ஊடாக பயணிக்கும் என்று கடுமையாக எச்சரித்தோம். அந்த ஒரே வார்த்தையை உங்களுக்கு புரிந்திருக்கும், அவசர நிலை பிரகடனம் செய்ய வேண்டி வரும் என்று சொல்லியிருந்தோம். உங்களை எங்கே சொல்ல எங்கே செல்ல சொல்ல என்று தெரியவில்லை. மலைக்கு சென்றால் மழை சரியும், கடலுக்கு சென்றால் புயல் அடிக்கும், உள்ளே சென்றால் வெள்ளம் பாதிக்கும். தயவு செய்து முன்னெச்சரிக்கை தேவை. மாடிக்கு செல்லுங்கள், இரண்டாவது தளத்துக்கு செல்லுங்கள், பக்கா இல்லத்திற்கு செல்லுங்கள் என்று சொன்னோம். அதே போல உங்களுடைய அனைத்து ஆவணங்களையும் உரிமை, நாட்டில் வாழ உரிமை உள்ள ஆவணங்களை எல்லாம் பத்திரப்படுத்துங்கள். உங்களுடைய சொத்து பத்திரங்களை எல்லாம் பத்திரப்படுத்துங்கள். உங்கள் கல்வி சான்றிதழை பத்திரப்படுத்துங்கள். பாலித்தீன் கவரிலே வைத்து உரையிட்டு தண்ணீர் புகாதவாறு சீலிட்டுக் கொண்டு பத்திரமாக இருங்கள் என்று சொல்லியிருந்தோம். இதையெல்லாம் நினைவுபடுத்தி மீண்டும் இன்றைய வானிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். அதாவது ஏற்கனவே வெள்ளம் பாதித்திருக்கக்கூடிய, வெள்ளம் என்று சொல்வதை விட பேரழிவை சந்தித்திருக்கக்கூடிய, இருந்தாலும் நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் எல்லாம் ஒன்றிணைந்து, உலக நாடுகள் ஒன்றிணைந்து, இந்தியா உள்ளிட்ட அண்டை நாடுகள் எல்லாம் உதவிக்கரங்களை நீட்ட தற்பொழுது மீட்பு நிவாரண பணிகள், மறு குடியமர்த்தும் பணிகள், சீர் செய்யும் பணிகள் நடந்து வருவதை அறிய முடிகிறது. அத்தனை பணிகளும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த வேளையில இலங்கையில தற்பொழுது மழையும் தொடங்கி இருக்கிறது. நேற்றைக்கே பல இடங்களிலே மழை அச்சுறுத்தல் கொடுத்திருக்கும். நேற்றைக்கு தொடங்கி இருக்கக்கூடிய மழைப்பொழிவை விட இன்னும் கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும், பருவமழை பிப்ரவரி வரை தொடர இருக்கிறது என்பது இது உண்மைதான். ஆனால் நாம் இன்னைக்கு சொல்லலை, உங்களை அச்சுறுத்த வேண்டும் என்று சொல்லவில்லை. ஏற்கனவே நீண்ட கால அறிக்கையிலையும் நாம் அதை தான் சொல்லியிருக்கிறோம். கடந்த ஆண்டே பிப்ரவரி வரை மழை தொடர்ந்தது. வான் கதவுகள் என்று அழைக்கக்கூடிய அணை கதவுகள் திறக்கப்பட்டது, வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தியதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே இலங்கையில மீண்டும் அப்படிப்பட்ட மழையெல்லாம் இந்த ஆண்டும் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது பாதிப்பை ஏற்படுத்தியது போல இருக்காது. ஆனால் ஒன்றே ஒன்று, இப்பொழுது கடுமையான நிலச்சரிவு, வெள்ளம், புயல் சீற்றத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இலங்கையில சிறுமழையே பாதிப்பை தரும். காரணம், மழை சரிவு முழுமையாக சரிந்த நிலையில் முழுமையாக சரிந்து விழுந்த நிலையில பல இடங்களிலே மழையில் வெடிப்பும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வெடிப்பு இருக்கக்கூடிய இடத்துல சரிவு ஏற்படுத்தலாம், புரிந்து கொள்ளுங்கள். அதே போல தாழ்வான பகுதிகளிலே ஏற்கனவே வெள்ளம் வடிவதற்கு வாய்க்கால்கள் எல்லாம் வெட்டப்பட்டிருக்கிறது, வடிந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில உங்களுடைய இல்லங்களுக்கெல்லாம் நீங்கள் திரும்பிக் கொண்டிருக்கிற நிலையில அந்த இடங்களிலே மழை இருக்கும். ஆகவே மழையில் நனைய வேண்டி வரும். ஆகவே சிறிது காலம் முடிந்தவரை, அதாவது உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து உங்களுடைய இல்லம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் கவனத்தில் கொண்டு தொடர்ந்து இந்த பிப்ரவரி வரை முன்னெச்சரிக்கை இருக்க கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே டிசம்பரில் இன்னும் மழை இருக்கு, ஜனவரியிலும் இருக்கு, பிப்ரவரி வரை மழை இருக்கு. பிப்ரவரியில தென்னிலங்கை, தென்கிழக்கு இலங்கையில தொடரும், ஜனவரியில ஒட்டுமொத்த இலங்கைக்கு இருக்கும். ஆக டிசம்பர் இறுதியெல்லாம் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழை நிறைய இருக்கிறது என்கின்ற ஒரு தகவலை கொடுத்தாலும் ஏற்கனவே ஏற்படுத்திய பாதிப்பு போல் இருக்காது என்கின்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு அச்சம் போக்கும் வகையிலும் உண்மையையும் சொல்லி தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்கவும் கேட்டுக்கொண்டு இன்றைய வானிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இன்று வியாழக்கிழமை 4ஆம் தேதி. இன்றைக்கு இந்த ஏற்கனவே இலங்கையை கடந்து தமிழ்நாடு கடந்து செயலிழந்து தற்பொழுது அரபிக்கடலிலே கேரள கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த டிட்வா புயலின் செயலிழந்த பகுதி லட்சத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. அதோடு இணைந்த காற்று சுழற்சி கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேச நிலப்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாகத்தான் தமிழ்நாட்டிலே சென்னையில், திருவள்ளூரிலே, ஆந்திர பிரதேசத்தோட திருப்பதி, நெல்லூர் உள்ளிட்ட பகுதிகளிலே தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர பிரதேசத்தில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்றோம் அதை தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் இன்னும் விடுவதற்கு, ஆகவே இந்த தமிழ்நாட்டில் இந்த மழைப்பொழிவு விடுவதற்கு இன்னும் சில நாட்கள் பிடிக்கும். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழைப்பொழிவு ஆங்காங்கே அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு, அதாவது இன்றைக்கு டிசம்பர் 4ஆம் தேதி ஒட்டுமொத்த இலங்கைக்கும் ஒரு சாரல் மழை முதல், குறைந்தபட்சம் ஒரு சாரல் மழை முதல் மிதமான மழை சற்று பரவலாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அரபிக்கடலுக்கு சென்றிருக்கக்கூடிய உங்களை தாக்கி அரபிக்கடல் தமிழ்நாடு கடந்து அரபிக்கடல் சென்றிருக்கக்கூடிய நிகழ்வு கிழக்கு காற்றை ஈர்ப்பதன் காரணமாக அது மட்டுமல்லாமல் புதிதாக ஒரு நிகழ்வு உங்களுக்கு கிழக்கே, இலங்கையின் தென்கிழக்கே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக கடலோடு இணைந்த சுழற்சியாக உங்களை நெருங்கி கொண்டிருக்கிறது. அச்சப்பட வேண்டாம். ஏற்கனவே பாதித்த பாதிப்பு இருக்காது. இருந்த போதிலும் அந்த பாதிப்பில் நீங்கள் இருக்கக்கூடிய நிலையிலே சிறுமழையும் உங்களை அச்சத்தை ஏற்படுத்தும். ஆகவே எப்படிப்பட்ட நிகழ்வு என்பதை தெரியப்படுத்தவே இந்த அறிக்கை என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இன்றைக்கு இந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி, அதாவது கிழக்கு காற்றை ஈர்ப்பதன் காரணமாக மழைப்பொழிவை கொடுக்கும் பொழுது இலங்கையோட மேற்கு மற்றும் தென்மேற்கு பகுதியில் கனமழை வாய்ப்பு இருக்கிறது. ஹம்மந்தோட்டா மற்றும் கோட்டை, காலி மற்றும் கொழும்பு இடைப்பட்ட பகுதியில் கனமழை இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழை இருக்கும். அனுராதபுரம் உள்ளிட்ட மத்திய பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு இரவு வந்தால் மழை ஓய்ந்துவிடும். இரவு மழை இருக்காது. மீண்டும் வெயில் வந்ததும் வெளிச்சம் வந்ததும் காலையிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவை தொடக்கும். காலையில் பெரும்பாலும் இருக்காது, கடலோரம் மட்டும் இருக்கும். மதியம் வந்தால் கனமழை பொழிவை மீண்டும் நாளை தொடக்கும். நாளை மீண்டும் தொடக்கக்கூடிய மழை இதே இடத்தில் தான் கனமழை பொழிவை கொடுக்கும். கோட்டை, ஹம்மந்தோட்டா இடைப்பட்ட காலியை மையமாக வைத்த, கொழும்பு மையமாக வைத்த இலங்கையோட தென் மேற்கு பகுதியில் கனமழை பொழிவை கொடுக்கும். இது கொடுத்து கொண்டிருக்கிற அதே வேளையில் மீண்டும் இரவுல மழை ஓயும். மீண்டும் 6ஆம் தேதி அடுத்த நிகழ்வு இலங்கையை தொட்டு சற்று கனமழை பொழிவை கொடுக்கும். அது சற்று அச்சுறுத்தலை கொடுக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டை இலங்கையை விட தமிழ்நாட்டிலே 6ஆம் தேதி 7ஆம் தேதி கொஞ்சம் கனமழை பொழிவை கொடுக்கும் வகையில் இலங்கை ஒரு குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இது மேற்கே நகர்ந்த பிறகு 8, 9 தேதிகளிலே அது கனமழை பொழிவை கொடுக்கலாம். இந்த நிகழ்வுக்கு பிறகு 10, 11, 12, 13 தேதிகளிலே வரக்கூடிய நிகழ்வு சற்று வலிமையானது. இலங்கைக்கு தெற்கு புறமாக செல்ல வேண்டியது. 6, 7, 8 நிகழ்வு கூட இலங்கை தரை மீது அமர்ந்து குறைந்த அழுத்தமாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் 9, 10, 11, 12 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு புறமாக நகரக்கூடிய நிகழ்வு இலங்கைக்கு கன மிக மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆக 9, 10, 11, 12 தேதிகளில் இலங்கைக்கு முன்னெச்சரிக்கை தேவை என்பதையும் அச்சப்பட வேண்டாம். ஏற்கனவே பாதித்த ஒன்றிணைந்த காற்று, வெள்ளம், புயல், நிலச்சரிவு என்ற நிலை இருக்காது. ஆனால் உங்களால் பாதிப்படைந்திருக்கக்கூடிய நிலப்பகுதிகளில் நிலம் சரிந்து வெடிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களெல்லாம் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அறிக்கையை பதிவு செய்கிறேன். தாழ்வான பகுதிகளில் ஏற்கனவே வெள்ளம் வடிந்து கொண்டிருக்கிற நிலையில மேலும் இது அச்சுறுத்தலை கொடுக்கலாம். அச்சப்பட வேண்டாம், தொடர்ந்து முன்னெச்சரிக்கை வேண்டும் என்கின்ற தகவலை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த மழை இத்துடன் நிறைவடையாது. இந்த மாத கிறிஸ்துமஸுக்கு முன்பு ஒரு நிகழ்வு, வலுவான நிகழ்வு இருக்கு. இலங்கைக்கு மிக கனமழை பொழிவெல்லாம் இருக்கிறது. பிறகு டிசம்பர் இறுதியில் கிறிஸ்துமஸுக்கு பிறகு அதை விட கூடுதல் மழை இருக்கிறது. ஜனவரியிலும் வலுவான நிகழ்வு இருக்கிறது. பெரும்பாலும் டிசம்பர் ஜனவரியில தான் இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இது முன்கூட்டியே ஒரு நிகழ்வு வந்து உங்களை ஒரு பெரும் கஷ்டத்தில் ஏற்படுத்திவிட்டு விலகி சென்றிருக்கிறது. இருந்தாலும் மழை விலகவில்லை. ஜனவரி மாதமும் டிசம்பர் மாத இறுதியிலும் வலுவான மழை இருக்கிறது.
பிப்ரவரி மாதம் முதல் 15 தேதியில தென்னிலங்கை, தென்கிழக்கு இலங்கையிலும் மழை இருக்கிறது. தொடர்ந்து முன்னெச்சரிக்கை இருக்கட்டும். வெளியில் சென்றிருந்தால் மீண்டும் பாதுகாப்பான இடங்களிலேயே நீங்கள் இருக்க வேண்டுமே தவிர ஜனவரி டிசம்பர் இறுதி நிகழ்வெல்லாம் வலிமையானது என்பதை உணர்ந்து தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் அதை நினைவில் வைத்துக் கொண்டு இருக்குமாறும் அச்சமோ பீதியோ ஏற்படுத்திக் கொள்ளாதவாறு தங்கள் முன்னெச்சரிக்கையாக இந்த தகவல் என்பதை எடுத்துக்கொண்டு இணைந்தே இருக்க அப்டேட்ஸுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.